Hi my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா லீவ் விட்டு ஆல்மோஸ்ட் வந்து லீவ் வந்து முடிய போகுது. இன்னும் ரெண்டு நாள் தான் வந்து லீவ் வந்து பெண்டிங் இருக்குது. ஸோ அவங்களோட ஹோம்ஒர்க்ஸும் வந்து பார்த்திங்கன்னா சைட் பை சைடு வந்து அவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன சேலஞ்ச் அவங்க வந்து வச்சுருக்காங்க அப்படின்னா வந்து பலூன் ஊதி, அதாவது பலூனுக்குள்ளே ஃபுல்லாக வந்து தண்ணி வச்சு ஊதி இரா காட்டுறேன்.
இங்க பாருங்க கைஸ்,
ஸோ அதை வந்து ஒரு அதாவது மூணு பேர் இப்போ இருக்காங்கன்னா அவங்களோட கையில் வந்து மூணு பலூன், மூணு தண்ணி வச்ச பலூன் இருக்கு போல இருக்குது. அது வந்து ஓடி விளையாடும் போது யார் மேலே அவங்க அடிக்கிறாங்களோ அதுதான் வந்து அவுட்டா.
அதாவது கையில ரெண்டு ரெண்டு பலூன்
ஸோ அந்த வி அந்த அந்த விளாக் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வாங்க மறக்காத வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹேய்,
இவங்க மூணு பேரும் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பலூன் வந்து கேம் பலூன் சேலஞ்ச் கேம் வந்து விளையாட போகிறாங்க.
இன்னைக்கு வந்து
ஸோ அந்த அந்த குண்டா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க குண்டா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பலூனில்
உடவே இல்லை கைஸ்.
குண்டா இல்ல குண்டா
சரி ஏதோ குண்டா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தண்ணி வச்ச பலூன் இருக்கு.
குண்டானா இப்படி இருக்கவங்க தான் குண்டா.
சரி ஓகே ஓகே. ஸோ ஆளுக்கு ஒரு சரி ஆ கேமுக்குள்ளே வா போகலாம் வாங்க.
சரி, கேமுக்குள்ள போலாம் வாங்க.
ஆளுக்கு ஒரு பலூனாக எடுத்துக்கோங்க.
சரி, போடணும்.
ம் ஆ அனன்யா எடுத்துக்கோ.
அன்னைக்கு அப்புறமா ரெஸ்ட் மாத்திக்கோங்க.
ஆ
இது நல்லா பெருசா ஊத்தணும். இவன் போடுறதெல்லாம் உடையவே உடையாது போல.
பரவாயில்ல, இவ்வளவுதான் இருக்குது. வாங்க போலாம்.
டேய் ஆமாண்டா கொஞ்சம் பெருசாக ஊதணும். சரி விடு, நம்ம இன்னொரு டைம் அந்த கேம் விளையாடும் போது பெருசாக ஊதிக்கலாம். இப்போ சின்னதாகவே ஊதிக்கலாம். சரி ஓகே ஸ்டார்ட். ஓடுங்க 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 ஓடுங்க. ஏ ஏ இரு இரு. எங்கடா செவுத்துல அடிக்கிற?
முடிஞ்சிச்சு. அம்மா
எங்க தூக்கி போடுற?
பலூன் வந்து முடிஞ்சிச்சு.
புரியல.
நானும் இல்லை யாரும்
இந்த சேலஞ்சில் நீ தான் வின்னரா? நிறைய பலூன் நீ தானே போட்ட? ஆ
அம்மா ட்ரெஸ்ல ஒரு தண்ணி கூட போகுது.
இல்ல இல்ல இங்க நனைஞ்சிருக்கு. இங்க நனைஞ்சிருக்கு.
ஏ லாஸ்ட்ல ஒரு பலூன் கண்டுபிடிச்சிட்டான். ஸோ இந்த சேலஞ்சோட வின்னர் வந்து இவன் தானா. இவன் தான் வந்து நிறைய பேரோட மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் பலூன் வந்து அடித்தான்.
இவனுக்கு நனைஞ்சிருக்கு ட்ரெஸ். நான் ஒத்துக்க மாட்டேன்.
சரி ஓகே. ஏ அது ஆனால் நிறைய அடித்தது யார்? அவன் தான் நிறைய அடிச்சிருக்கான். அதனால டேய் அந்த ஜூஸ் வந்து உனக்கு தான். ஏ அது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி சாப்பிடு.
நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஏய் குலுக்க கூடாதுடா, குலுக்கி எல்லாம் ஓப்பன் பண்ணக்கூடாது. நல்லா இருக்கா போன்டோவா? சூப்பர் தர்ஷன். ம் ஏய் நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு சேலஞ்சு.
தொட்டு பரசு
அது என்ன சேலஞ்சு நாளைக்கு நம்ம பார்த்துக்கலாம்.
என்னது?
இப்போவே ஞாபகம் இது இப்போவே வந்து ஐடியா இல்லைடா. பாரு பாப்பா கொஞ்சம் குடி. பாப்பாக்கு
கிளாஸ் கொண்டு வா. ரெண்டு பேரும் கிளாஸ் கொண்டு வாங்க.
பாப்பாக்கு சும்மா லைட்டாக போதும்டா, டேஸ்ட்டுக்காண்டி தான் கேட்குறா. நல்லா இருக்கா குஷி? இப்போலாம் அடிக்கடி என்னன்னு தெரியல, நம்ம வீட்டுக்கு மேலே வந்து இந்த ஏரோப்ளைன் மாதிரி பறந்துக்கிட்டே, இப்போ ஏரோப்ளைனா அது என்னன்னு தெரியல. அடிக்கடி இப்போ அடிக்கடி இப்படி தான் வந்து டெய்லியும் சவுண்டு வந்து இப்படி தான் டெய்லியும் கேட்குது.
அது பால் கிளாஸ் பண்ண
கிளாஸ் கொண்டு வா டக்குனு. போதுல
சரி ஏன் கத்துற ஏன் கத்துற, ரொம்ப டென்ஷன், பிபி இருப்பே பிபி பேஷண்ட் கத்திட்டே கிடக்குறான் பாரு. அது ஹெலிகாப்டர் இல்லைடா, ஏரோப்ளைன் சவுண்டு மாதிரி அது.
ஏரோப்ளேன் சவுண்ட் தான்.
ஏ தெரியுது ரெட் கலர்ல, நானும் பார்த்துட்டேன். ஏ வீடியோல ஒண்ணுமே தெரியாது. ஆ தெரியுது, குட்டியா போறது தெரியுது. ஆ தெரியுது தெரியுது தெரியுது. ஏ வீடியோல தெரியுது, கொஞ்சம் குச்சி சின்னூண்டு அப்படியே புள்ளி வச்ச மாதிரி ஸ்டார்ஸ் மாதிரி தெரியுது.
ரெண்டு ரெண்டு
இல்லம்மா ரெண்டு இல்லை ஒன்று தான்
ரெண்டு.
எல்லாம். ஏ இன்னைக்கு கேம் எப்படி இருந்தது அனன்யா?
செம்மையா இருந்துச்சு.
செம்மையா இருந்தது தானே? ஏ உனக்கு எப்படி இருந்தது?
தர்ஷன் முதல்ல பிளான் போட்டது என்னன்னா அனன்யா போட்டான்.
ஒரு தண்ணி கூட போடல. ஒன்னே ஒன்று தானே போட்டான். ஒன்னே ஒன்று தானே.
அனன்யா போட்டா ஒண்ணு
நல்லா இருந்ததா புஜோ? நல்லா இருந்தா. உனக்கு கேம் எப்படி இருந்தது இன்னைக்கு?
ஆனா என் மேல ஒரு தண்ணி கூட போடலையே.
ஆனால் அது பெருசாக உட்காந்து ஊதி, நான் இன்னொரு டைம் நம்ம இது பண்ணும்போது பெருசு பெருசாக பலூனை ஊதி ஃபில் பண்ணலாம்.
காணோம்.
ஏன் தர்ஷன்? ஊ ஏ அப்புறம் என்ன நம்ம வீட்டுக்கு முன்னாடி
ஏரோப்ளேன் எங்க காணோம்?
அப்புறமேட்டு எப்பயாவது பார்த்து
சுற்றிட்டே இருக்குமா? ஸோ இதுக்கப்புறம் வந்து இன்னொரு டைம் பார்ட் டூ சேலஞ்ச் பண்ணலாம். இது பார்ட் ஒன் சேலஞ்ச் பலூனில், பார்ட் டூ பண்ணலாம் ஒரு டைமு.
ஆ பார்ட் டூ நாளைக்கு தான் பார்ட் த்ரீ.
ஆ ஸோ இந்த கேம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து ஃபினிஷ் ஆகுது.
நாளைக்கு நான்
குழந்தைங்க வந்து இதுலேயே வந்து பார்ட் டூ வேறு எடுக்கணுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க, ஏதோ ஃபிலிம் எடுக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க கேமுக்கும். ஸோ இன்னொரு டைம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இதே மாதிரி வேறு கேமில் வந்து சந்திக்கலாம். ஸோ
நீ நீ
இன்றைக்கி என்னன்னு தெரியல, கிளைமேட்டிக் கண்டிஷன் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன்லேயே வந்து ஆஃப்டர்நூன் வந்து நல்லா வந்து மழை பெய்கிற மாதிரி தான் வந்து இருக்குது.
நீ
ஆஃப்டர்நூன் வந்து கொஞ்சம் நேரம் வந்து மழை பெஞ்சுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியாமல் ரொம்ப பிளாக்காக இருக்குது, எனக்கு பின்னாடி இப்படி தான் தெரியுது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழையை வந்து எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே வந்து அப்படியே தூறல் படம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. என்னென்னா எங்கள் பாப்பா வந்து வெளியே வந்து அவங்க பாட்டியோட கொஞ்சம் வெளியூர் போயிருக்காங்க. ஸோ அவங்க அங்கேருந்து கிளம்பிட்டாங்க போல இருக்கு. டைம் வந்து இப்போ ஆல்மோஸ்ட் வந்து ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ஆகுது.
மேக்ஸிமம் எயிட்குள்ளே அந்த மாதிரி வந்து ரீச் ஆகிடுவாங்க. அதுக்குள்ளே வரைக்கும் மழை வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், வேண்டிக்கிறேன். ஸோ அவங்க வர சைட்லலாம் வந்து மழை எப்படி இருக்குது அப்படின்றது தெரியலை. பாப்பா கேட்ட வரைக்கும் அந்த பக்கம் எதுவும் மழை இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வானம் ரொம்ப கருக்கலாயிட்டு மழை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா ப்ரிப்பேர் ஆகிடுச்சு ஹெவியாக வர்றதுக்காக. ஸோ உங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து நல்லா கிளியராக தெரிஞ்சிருக்கும். ஸோ மழை வர மாதிரி இருக்கிறதுனால கிளைமேட்டிக் கண்டிஷனுக்கு ஒரு டீ ஒன்று குடித்தா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். குழந்தைங்க அதுவும் இல்லாமல் இன்றைக்கும் வந்து அந்த பலூன் சேலஞ்சை கண்டினியூ பண்ணலான்னு இருக்காங்க, பார்க்கலாம்.
Hi guys.
Hi, நேற்றைய வீடியோவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து குழந்தைங்க வந்து பலூன் சேலஞ்ச் வச்சுருந்தாங்க. ஸோ ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து தூக்கி போட்டு இதில் யார் அதிகமாக வெடிக்கிறாங்கன்னு அதில் தம்பி தான் வந்து வின் பண்ணா. ஸோ அதோட கண்டினியூவேஷன் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நாலு பலூன் வந்து வாங்கியிருக்காங்களாம். ஸோ அந்த பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கான். இன்றைக்கி எங்கள் பெரிய பாப்பா வந்து ஊருக்கு போயிட்டதுனால வந்து இவங்க குழந்தைங்க வந்து தம்பி பையனையும் அண்ணா பொண்ணையும் மட்டும்தான் வச்சு எடுக்கிறேன். ஸோ வாங்க அப்படியே ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்குள்ளே எங்கள் தம்பி வந்து அவசரப்பட்டு எடுத்து போட்டுட்டான். இருடா, ஏன்டா அவசரப்படுறேன், நான் தான் சொன்னேன்லடா. இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆளுக்கு ஒரு பலூனு, லாஸ்ட் சான்ஸு, எப்படி அடிக்கிறாங்கன்னு பார்த்துக்கலாம்.
வாங்க வாங்க வாங்க.
ஐயோ ஐயோ, ஏய் இதில் என்னன்னா சின்ன பா குட்டி பாப்பா மேலே அடிக்கக்கூடாது சரியா? ஏய் ஏன் ஓடுறீங்க? ஏய் உடச்சிட்டான். அதான் உன் மேலே படல, கீழே விட்டு உடச்சிட்டா. ஸோ இந்த சேலஞ்ச் வந்து என்னோட வந்து ஃபினிஷ் ஆகுது. வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாலும் சொல்லலைனாலும் எங்கள் தம்பி பையன், அதாவது பையன் தான் தம்பி தான் வந்து வின் பண்ணான். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட விலாகை வந்து டூ அதாவது பலூன் விலாகை பலூன் சேலஞ்ச் விலாகை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.